தென்னிந்திய ஜோதிடர் நலசங்க முப்பெரும் விழா. தென்னிந்திய ஜோதிடர் நலசங்கத்தின் முப்பெரும் விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. சங்கத்தின் சபை தலைவர் சமீல் முருகன் தலைமையில் இதில் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆலோசகர் லயன் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் சிறப்பு விருந்தினராக தென்னிந்திய ஜோதிடர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் பிரசன்ன மணிகண்டன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் விதிமுறைகள் குறித்து பேசினார். தொடர்ந்து அவர், ஜோதிட கலையை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல ஜோதிட துறை தொடர்பான பாடத்திட்டத்திற்கான கல்லூரியை உருவாக்க வேண்டும் என தெரிவித்தார். விழாவில் தென்னிந்திய ஜோதிடர் சங்கத்தின் மாநில தலைவர் அண்ணாதுரை, கௌரவ தலைவர் காளிதாஸ், செயலாளர் சுரேஷ், பொருளாளர் கவிராஜ் குருசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம், சங்கக்கொடி அறிமுகம் மற்றும் நிர்வாகிகள் அறிமுகம் என முப்பெரும் விழாவாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் புதுவை உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து ஜோதிடர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சித்தர் வழி வந்த கால நேரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு தனிநல வாரியம் அமைத்து தர வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள், ஊடகப்பிரிவு ஆனந்தன், சங்ககிரி செந்தில்குமார், தஞ்சை முருகன், அத்தானி ஆனந்தன், மங்களபுரம் செந்தில்குமார், ஒருவந்தூர் சிவகுமார், கணேசன், பார்த்திபன், சாய் செந்தில், ஸ்ரீ சாய் சரவணா, திங்களூர் சிவகுமார், தனபால், தங்கதுரை, கிருஷ்ணன், பெரியசாமி, கோவை சின்னதுரை, ஆனந்தன் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நல சங்க முப்பெரும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதில் அனைவரும் மாபெரும் கூட்டம் அனைத்து ஊரிலிருந்தும் வந்திருக்காங்க. அதாவது வந்து இது எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, சித்தர் வழியில் வந்தது தான் இந்த ஜோதிட ஜோதிடம், சித்தர் வழியில் வந்தது தான் மருத்துவம். அந்த மருத்துவம் வந்து இன்றைக்கு வந்து எல்லாவுடைய தர்ம, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் அதே மாதிரி தனியார் ஹாஸ்பிட்டல்லையும் அதுக்குன்னு தனி இடம் ஒதுக்கி கவர்மெண்ட் வந்துங்கிறது ஓரளவுக்கு சித்தா மருத்துவம் ஓரளவுக்கு வந்து நல்லா அந்த ஹாஸ்பிட்டல் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது அதுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னு நமக்கு அனை- அனைவருக்கும் தெரியும். அப்படி சித்தர் வழியில் வந்த ஒரு சித்த மருத்துவம் இவ்வளோ ஃபேமஸ் ஆகும்போது ஏன் எங்கள் ஜோதிடம் மட்டும் அதை வந்து கொண்டு வர முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள ஒரு ஆழமாக இருக்குது. அதை வந்து எங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் வேணும். நாங்கள் வந்து நேர்மையாக, நியாயமாக, பாரம்பரியமாக எங்களுடைய தாத்தாவுடைய காலத்துலேருந்து தலைமுறை தலைமுறையாக இது நாங்கள் உண்மையாலுமே எங்கள் ரத்தத்தில் ஊறி போன ஒரு சொத்து. அதாவது வந்து இத்தனாம் தேதி அமாவாசை வருது, இத்தனாம் தேதி பாட்டிமை வருது, ஒரே மாதத்தில் ரெண்டு அமாவாசை வருது, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம், அப்படி எல்லாமே வந்து ஒரு பஞ்சாங்கத்தை கெடிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வந்து கடவுள் மூலம் வந்து கொடுத்துருக்குது. இன்றைக்கி வந்துங்கிறது விஞ்ஞானிகள் நிறைய இருக்கலாம், நிறையா கண்டுபிடிக்கலாம். ஆனால் அன்னைக்கு பஞ்சாங்கம் ஓலைச்சுவடு தான் இருந்தது.
இலை, செடி, கொடி இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அது கண்ணுக்கு தெரிஞ்சதுனால அது வந்து இன்றைக்கி பெரிய லெவலில் பேசப்படுது கவர்மெண்ட்டில். ஆனால் எங்களது வந்து எழுத்து, ஓலைச்சுவடு இந்த வழியில் வந்ததுனால இதை எடுத்து யாருமே எங்கள் முன்னோர்கள் வழி நடத்தலை அப்படிங்கிறது தான் எங்களுடைய கண்ணோட்டம்.
இந்த தென்னிந்திய ஜோதிட நலச்சங்கத்தை உருவாக்கிய பிரசன்ன மணிகண்டன் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த அமைப்பில் என்னை ஒரு ஆலோசகராக நியமித்த அவருக்கும் இந்த சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட நோக்கம் அப்படின்னா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த நான்கு மாவட்டத்திலும் உள்ள மாநிலத்திலும் உள்ள ஜோதிடர்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு வாரியத்தை அமைக்க வேண்டும். இந்த வாரியத்தின் மூலம் நலிந்து போன ஜோதிடர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு கல்வியை உருவாக்கி தர வேண்டும். அதே போல் இந்த ஜோதிடத்தின் மூலமாக மிகப்பெரிய ஜோதிட கலையை வளர்க்கும் வகையில் மிகப்பெரிய ஜோதிட கல்வி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஜோதிடர்களும் இந்த அமைப்பில் இணைந்து இந்த அமைப்பை வழிபடு வலைப்படு வலுப்படுத்த வேண்டும். அதேபோல் உங்களையும் நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.